சொன்னால் கிடக்க அவ்வளோ வரத்துக்கு மழை கொடுத்து விட்டது. U S welcome back channel brand படி நாங்கள் வந்து இன்றைக்கு பார்த்தோம்னு சொல்லிங்கன்னா இன்றைக்கு டிசம்பர் முப்பதாம் தேதி, அதாவது வந்துட்டு நாலண்டைக்கு வருஷ பிறப்பு க இந்த வருஷம் கடைசி நாளில் கடைசி கிழமையில் நிற்கிறோம். இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இன்றைக்கு மழை தொடங்கிட்டுது. நாங்கள் நேற்று இரவு வந்துட்டு மழையை பற்றி காணொலி போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா மழை தொடங்கி பார்த்தோம்னா சரியாக பத்து மணி எங்கே நிற்கிறோம்னா கோண்டாவில் பகுதியில் நிற்கிறோம். இது வந்து பார்த்தோம்னா தோட்டத்துக்குள்ள எப்படி மழையை அடிச்சு ஊற்றுன்னு சொல்லி உங்களுக்கு இது விலங்கு மனசில் நினைக்கிறேன். சரி, இப்படி இதில் இன்றைக்கு எவ்வளோ ஒரு மழை பெய்யுதுன்னு சொல்லி காட்சிப்படுத்துறதை இந்த காணொலியில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. வந்து பார்த்தோம்னா இணுவிலில் கேகேஎஸ் வீதியில் வந்து பார்த்தோம்னா கோயில் வாசல் சந்தின்னு சொல்லி இனிவில் படுற இனி கந்தசாமி கோயில் பக்கத்தில் இப்படி சந்தி இங்கே தான் வந்து நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா மழை இப்போ பிள்ளத்திட்டு தான் ஆட்கள் நிறைய பேர் போகிறதும் வாரதுமா தான் கிடக்கு. ஆனால் அந்த வாகனங்கள் வந்து இந்த மழையிலும் ஒரு இதாக தான் கிடக்கு. இப்போ தான் கொஞ்சம் மழை கொஞ்சம் கூட பிடிக்குது. சரி பார்ப்போம், இன்றைக்கு இவ்வளோத்துல பார்க்கலாமோ அவ்வளோ நேரம் உங்களுக்கு பாட்டுவோம். நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இணுவில்ல தான் ஒரு வீதிக்கால போய் கொண்டிருக்கோம். இந்த வீதி வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது, மற்றது இது நிற்கிது. பார்ப்போம். நாங்கள் வந்து பார்த்தோம்னா இணுவில்ல தோட்டப்பகுதியில் வந்து நிற்கிறோம். இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா புகையிலை செய்ய நடக்குது. இதுக்கு வந்து சாரி கட்டி கொண்டு நிற்கிறோம். மற்ற இங்கெல்லாம் மழையும் பெய்யுது, மழைக்குள்ளேயும் வேலை நடந்து கொண்டு இருக்குது. சரி பார்ப்போம். அப்புறம் ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் தோட்டச் செய்கை, அதாவது வந்துட்டு இன்னும் சரியாக சொல்ல போனால் புகையிலை செய்கை தான் நடந்து கொண்டிருக்கு. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தோம்னா புகையில ஒவ்வொரு ஒரு அளவில் வந்து நிற்கிது. இதில் நான் வந்து பார்த்தோம்னா புகையில பார்த்து நட்டிருக்கணும். இஞ்சால பக்கம் ஒரு கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அதை விட அங்கால பக்கம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கண்டு வளர்ந்துருக்கு. இப்படி ஒரு இனிவிலுக்கே, அதாவது யாழ்ப்பாணத்துக்கே உரித்தான புகையில வந்துட்டு இங்கே செய்ய நடந்து கொண்டிருக்கு. இப்போ இந்த இடம் வந்து பார்க்க முழுக்க முழுக்க மழையில் நினைஞ்சு அப்படி என்னன்னு சொல்ல ஒரு பார்க்கவும் நல்லா வடிவாக தான் இருக்குது, ஆசையாக தான் இருக்குது. ஆனால் என்ன மழையும் இந்த ஆகாலம் பெருசாக பெய்யலை இஞ்சால பக்கம். அங்கே முதல் நாங்கள் கோயில் வாசல்கிட்ட எல்லாம் வந்து பார்த்தோம்னால் நல்ல மழையாக பெஞ்சது. இப்போ வந்து பார்த்தோம்னா இஞ்சால பக்கம் ஓ இஞ்சால மழை கொஞ்சம் கூடுது. முழ நேரம் வந்த இடத்துல மழை பெருசாக இல்லை, இப்போ மழை கூடுது. இங்கேயும் வந்து பார்த்தோம்னா தோட்டத்துக்கு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னா இந்த இணுவில்ல இருந்து சரியாக போய் கொண்டிருக்கிற இடம் எங்கேன்னு சொல்லி சொன்னால் உடுவில் பகுதிக்கு போகிறோம். உடுவில் தான் பார்த்தோம்னு சொன்னால் இந்த தோட்டங்கள் அங்கால பக்கம் முடிஞ்சு காணிகள் தொடங்க, அதாவது வந்து வீடுகள் குடிமனைகள் வந்து தொடங்குது. இங்கே பக்கம் இந்த தோட்ட பக்கம் எல்லாம் வந்து பார்த்தோன்னா மழை கூடி விட்டது, மழை கூடிட்டது. இது வந்து பார்த்தோம்னா அந்த முக்கியம் கொடுக்கும். இதெல்லாம் வந்து மழை காலத்தில் பெரிய ஒரு கரைச்சலை கொடுக்கும். இந்த போய் வர்ற ஆட்களுக்கும் மற்ற இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் மற்ற தோட்டங்களுக்கும் கரைச்சல் கொடுக்கும். மற்ற இது வந்து பார்த்தோம்னு சொன்னால் புளியடி ஞான வைரவர் கோயிலுக்கிட்ட வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்தோம்னா உடுவிலுக்கு வந்தாச்சு, உடுவில் தெற்கு. இப்போ நாங்கள் வந்து நிற்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம்னா சரியாக உடுவில்ல மல்வம் பகுதிக்கு வந்து நிற்கிறோம். இப்போ மல்வம்னு சொல்லி சொன்னால் இங்கே பக்கம் தான் இந்த மல்வம் சேர்ச் இருக்குது. ஆனால் இன்றைக்கு நியூ இயர் தானே, ஸோ அதுக்கான ஏற்பாடு நடக்குது. மற்ற சேர்ச்சிலையும் வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் இருக்குது. மற்ற இந்த பக்கம் தான் முழுக்க முழுக்க இது இருக்குது. இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் உடுவில்ல சரியாக சொன்னால் உடுவில் லேடிஸ் காலேஜ் பக்கத்தில் கூட வீதியில் போகிறோம். இங்கே பக்கமும் ஃபுல்லாக மழை தான் பெஞ்சு கொண்டிருக்கு. உங்களுக்கு கிளியராக தெரியுதோ தெரியலை. என்னென்னு சொல்லி சொன்னால் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் வித்தியாச பக்கம் என்னென்னா அந்த மழைத்தூள் பட்டதுலையோ அல்லது கொஞ்சம் லென்ஸ் கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட அல்லது மற்றது வந்து பார்த்தோம்னா இன்னும் இந்த புகாரும் கொஞ்சம் இங்கே பக்கம் இருக்குது. ஒரு பனி பனியாக தான் கிடக்குது இங்கே பனியான்னு சொல்லி அப்படி இருட்டி போய் கிடக்குது. மற்றது கொஞ்சம் விஷுவல் கொஞ்சம் குறைவாக கிடக்கு இங்கே பக்கம். சரி, உங்களுக்கு இந்த இடத்துல காட்ட காட்டுறோம். இந்த மழை பிளத்து விட்டது இங்கே பக்கம். அப்படி இல்லை, மழை பிளத்து விட்டது. ஆனால் இதை பார்க்கவும் வந்துட்டு என்னன்னு சொன்னால் அந்த மலை பக்கம் உங்களை பக்கம் போய் மலை பக்கம் வெளிநாடு பக்கம் போய் எப்படி ஒரு கிளைமேட் இருக்குமோ அதே மாதிரி தான் இங்கே பக்கம் அந்த கிளைமேட் இருக்குது. சரி பார்ப்போம். சுண்ணாத்துல நிற்கிறோம். சுண்ணா சரி சொன்னால் பவர் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே இன்னும் நல்லா தெரியுது என்ன அப்படி இருட்டாக கிடக்குன்னு சொல்லி. இங்கே பக்கம் ஃபுல்லாக அப்படியே இருட்டாக இருக்குது. லைட்டாக மழையிலும் இப்போ தூர தொடங்கிட்டுது. உங்களுக்கு அந்த மழை துளி விழுதா இல்லையான்னு சொல்லி தெரியலை. என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோவில் அவ்வளோ கேப்சராக தெரியலை. அவ்வளோ மழை பெய்ய தொடங்கிட்டுது. வந்து பார்த்தோம்னா சரியாக சுண்ணான் சிக்னல் சந்தை கிட்ட வந்து நிற்கிறோம். இப்போ இதில் வந்து சுண்ணான் சிக்னல் சந்தை இங்கே பக்கம் மழை இருட்டில் இருக்குது. மற்ற மழையும் தூரிக்கணும்னு இருக்குது. இப்போ உங்களுக்கு தண்ணியில் பார்க்க விளங்கும்னு சொல்லி நிற்கிறேன். என்ன பிடிக்கும் மழை தூரிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவ்வளோ தூரம் பெருசாக அட்ட மழையெல்லாம் தொடங்கலை. ஆனால் கிளைமேட்டை பார்க்க அப்படி தொடங்கி மழை கிடக்கு. சுண்ணா சிக்னல் சந்தையில் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மழை அடிக்க தொடங்கி விட்டது. மழை வெளுத்து வாங்குது. ஓ மழை வெளுத்து வாங்குது. சுண்ணாத்தில் இறக்க முடியாமல் இருக்குது. போட்டு ரெயின் கோட் போட்டு வலிக்கிட்டாலும் இறக்கலாத ஆட்டத்துக்கு மழை வெளுத்து வாங்குகிறது.
வந்து பார்த்தோம்னு சொன்னால் சுண்ணாத்தில் தான் அப்படியே நிற்கிறோம். அந்த இறக்கெல்லாம் கிடக்க அவ்வளோ வரத்துக்கு மழை கொடுத்து விட்டது. இதெல்லாமே சுண்ணாகம் சிக்னல் சந்தி இந்த பக்கம் தான் கிடக்கு. இந்த சவுண்டு முழங்கும் அதை இலையானதுனா அவ்வளோ மழை பிடிச்சி நிற்கிது. காட்டுற பாருங்க. இதுலேயும் வந்துட்டு மழைத்துளி விழுந்ததால் பெருசாக ஒன்றும் விஷுவல் கொஞ்சம் குறைவாக தான் கிடக்கும். அதுக்கிடையில் இங்கே தண்ணி வெள்ளமும் போட்டுட்டு நம்ம வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் மருதனாமடத்து சந்தி கிடைக்கும் சந்தைக்கு முன்னுக்கு இதுலேயும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் இங்கே பக்கம் பெட்ரோல் சைக்கிளாக வந்துட்டு எல்லாம் நிற்கிறோம். அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னா எல்லாரும் மழைக்காக வந்துட்டு ஒதுங்கி ஆக்கள் அவ்வளோ பேரும் வந்துட்டு மழைக்காண்டி தான் ஒதுங்கி நிற்கிறோம். அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எழுப்புக்க மழையிலும் இடையில மழையிலும் இடையில நேற்று நேற்று ஏற முடிஞ்சது. அடிச்சு விட்டது. விட்டு தெரியுது வடம் சந்தி. இப்படி எங்கே வந்து பார்த்தோம்னா கீழே தண்ணி அப்படியே ஓடி வருது. அதெல்லாம் வடம் சந்தி. இப்படி எங்கே வந்து பார்த்தோம்னா உடுவில் பக்கம், உடுவில் பக்கத்தில் நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ வந்து பார்த்தோம்னா உடுவில் மானிப்பாய் வீதியில் போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல வந்துட்டு உடுவிலில் வந்துட்டு கொஞ்சம் முதல் வந்துட்டு பெருசாக மழை ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் மழை சும்மா வெளுத்து வாங்குது. இப்போ மழை பெய்யாமல் வந்து கொஞ்சம் இருந்தால் அதையும் இந்த காணொலியில் இறுதியில் வந்து இணைச்சி கொள்கிறேன். இப்போ அந்த போய் அந்த ரோடு ஃபுல்லாக என்னென்னு சொல்ல அப்படியே இந்த மார்கழி மாதம் மாதிரி இல்லை, மார்கழி மாதம் தான். இந்த தொட்டா அந்த திடீரென்னு வந்து இன்றைக்கு இந்த நேற்று பின்னேரம் வந்துட்டு நேற்று வந்து நல்லா மழை இது வெயில் அடிச்சுது. இந்த வெயிலுக்கும் இந்த மழைக்கும் வந்துட்டு சம்பந்தமே இல்லாமல் இந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த மழை பெஞ்சு கொண்டு இருக்கு. இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்க சரியாக வந்து பார்த்தோம்னால் உடுவில்ல இருந்து மானிப்பாய்க்கு போகக்கூடிய மானிப்பாய் வீதியில் போய் கொண்டிருக்கிறோம். பார்ப்போம். பார்த்தோம்னா மானிப்பாய் டவுனுக்குள்ளே வந்து நிற்கிறோம். பார்த்தோம்னு சொன்னால் மானிப்பாய் சந்தை. இங்கே பக்கம் மழை குறைஞ்சிருக்கு. அங்கால பக்கம் இதன் வரைக்கும் மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கின்ற மழை கொஞ்சம் விட்டுட்டுது. நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் மானிப்பாயை தாண்டி சுத்துமலை அம்மன் கோயிலடி. இப்போ நாங்கள் வந்து நிற்கிற இடம் வந்து பார்த்தோம்னா இணுவில்ல கேகேஎஸ் வீதியில் வந்துட்டு நிற்கிறோம். சரியாக சொல்ல போனோம்னால் இந்த கோண்டாவிலன்னு சொல்லலாம், இல்லை இனிவில்னு சொல்லலாம். வந்து பார்த்தோம்னா இப்போ மழை பிடிக்க தொடங்கிட்டுது. இப்போ சரியாக ஆப்போசிட்டில் வந்து பார்த்தோம்னா இந்த ரோட்டுக்கு பேர் வந்து பாரதி வீதின்னு சொல்கிறவ, அல்லது நாலாங்கட்டின்னு சொல்லி சொன்னாலும் இங்கே நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தோம்னா மழை பிடிக்க தொடங்கி விட்டது. மழைன்னு சொல்லி சொன்னால் இப்போ மழை இப்போ தான் கூடுது. இப்போ மழை மழை குறைஞ்சிருந்துச்சு, இப்போ கூடுது. சரி பாப்போம், இந்த ரோட்லாம் போக போகிறோம். ஓகே, இந்த ரோட்டில் வந்து பார்த்தோம்னால் வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். ஆனால் அதுக்குள்ள மழை வந்துச்சு. நானும் உண்டாக்கி இந்த மழை எடுக்கிற பிளானில் போயில சின்ன வயலியாக போனேன். அப்படியே பார்த்தா ஒரு இடத்துல ஒவ்வொரு ரோடு மழையாக வந்து கொண்டிருக்கு. சரி உங்களுக்கு காட்டோட்டம் வந்தது. நான் இங்கே போய் வந்து பார்த்தா இப்போ கொஞ்சம் மழை விட்டுருந்துச்சு. இப்போ திரும்ப மழை பிடிச்சிட்டு நானும் டக்குனு வீடு அடி போய் சேர்ந்துலான்னு பார்த்தேன். பட் முடியலை.
அவங்க வந்து மழைக்காக கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. சரி, இப்படியே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த மழைக்குள்ளேயே வந்துட்டு என்ன சொல்ல, ஆனால் நிறைய பேர் மா இந்த கத்திரி மேசை கொண்டு திரியிறாங்க. என்னடா இது, என்னடா இது, இப்படி மதுரை மேசையை கொண்டு திரியிறாங்க நிறைய பேர். இப்படி அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இப்போ தான் மழை கூடிக்கொண்டு போகுது, கூடிக்கொண்டு போகுது. என்ன இதோட வந்துட்டு நாங்கள் காணொலி தொடங்கி நடந்துக்கிட்ட வந்துட்டோம். ஸோ இதோட வந்து காணொலியை முடிச்சுக்கொள்ள நினைக்கிறேன். ஓகே மக்களே, இந்த காணொலி இதோட வந்து முடிச்சு கொள்ளுவோம். மற்றது இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த காணொலியில் எங்கே எங்கெல்லாம் மழை பெய்யுதுன்னு யாழ்ப்பாணத்தில் நான் இன்றைக்கு முடிஞ்ச இடங்களுக்கு வந்து காட்டியிருக்கிறேன். அதே மாதிரி வந்துட்டு இப்போ எங்கோட ஊரில் மழையா இல்லை மழை பெஞ்சிருக்கா இல்லை பெஞ்சு கொண்டு இருக்குதா என்ன நிலவரம்னு சொல்லி கருத்துக்களை சொல்லுங்கள். நாங்கள் அடுத்த இன்னொரு சுவாரஸ்யமான காணொலி சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.